வணக்கம். இந்த ஆய்வு பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கம்யூனிசம் பத்தி. இது வந்து இருபதாம் நூற்றாண்டோட ஒரு பெரிய சக்தி இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஆனா அதோட உண்மையான தாக்கம் என்ன? சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு ஸ்டெபான் கோர்டோய்ஸோட கம்யூனிசத்தின் குற்றங்கள் அந்த அறிமுக உரையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ம் சரி. அது ஒரு முக்கியமான, அதே சமயம் ரொம்ப விவாதிக்கப்பட்ட ஒரு புத்தகம். குறிப்பா அந்த அறிமுக உரை.
ஆமா, இது பலரும் பேச தயங்குற ஒரு பக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் கனமான விஷயம்தான், ஒத்துக்கிறேன்.
உண்மைதான்.
இதுல வர்ற வாதங்கள், புள்ளி விவரங்கள் எல்லாம் சில சமயம் ஜீரணிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனாலும் இதுல என்ன சொல்ல வராங்க, கோர்டோய்ஸோட பார்வை என்னன்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம்னு தோணுது.
ஆமா, ஏன்னா அது வரலாற்றோட பகுதி.
கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. கோர்டஸ் வந்து தொடக்கத்திலேயே ஒரு முக்கியமான விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
என்ன அது?
அதாவது தத்துவார்த்தமா நாம பேசுற கம்யூனிசம், ஒரு நல்ல சமூகம், ஒரு இலட்சிய உலகம் பத்தின கனவு, அது வேற.
ம்.
ஆனா லெனின், ஸ்டாலின், மாவோ இந்த மாதிரி தலைவர்கள் நடைமுறைப்படுத்தின கம்யூனிசம் இருக்கே, அது முற்றிலும் வேற. அது வந்து பெரிய பேரழிவுகளையும் அரச பயங்கரவாதத்தையும் உருவாக்கிடுச்சுங்கிறது தான் அவரோட மையவாதம்.
ஓ, அப்போ அந்த சித்தாந்தத்துக்கும் நடைமுறைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றார்.
ஆமா, ஆனா அவர் அதோட நிறுத்தல. சிலர் சொல்ற மாதிரி சித்தாந்தம் நல்லதா இருந்துச்சு, நடைமுறைப்படுத்துனாங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு ஒரு வாதம் இருக்கு இல்லையா?
ஆமா, அது பொதுவா கேக்குற ஒரு கருத்து தான்.
அத அவர் முழுசா ஏத்துக்கல. அவர் வந்து இக்னாசியோ சிலோன்னு ஒரு எழுத்தாளரோட மேற்கோளை காட்டுறார். புரட்சிகள் மரங்களைப் போல அவை தரும் கனிகளால் அறியப்படுகின்றன.
ஆஹா, நல்ல மேற்கோள்.
அதான் சித்தாந்தம் எவ்ளோ நல்லதா இருந்தாலும் அதோட விளைவு என்னவா இருந்துச்சுங்கிறது தான் முக்கியம்னு சொல்றார். போல்ஷிவிக்குகள் எதுக்கு தங்களை கம்யூனிஸ்டுகள்னு சொன்னாங்க, எதுக்கு தாமஸ் மோர் மாதிரி ஆட்களை முன்னோடியா பார்த்தாங்க, இதுக்கெல்லாம் காரணம் இருக்கு. நடைமுறைப்படுத்தின விதத்துல சித்தாந்தத்தோட சில கூறுகள் வன்முறைக்கு நேரடியா இட்டு சென்றுச்சுங்கிறது அவரோட பார்வை.
சரி, அப்போ அந்த விளைவுகள், அந்த பேரழிவுகள் பத்தி பேசும்போது தான் புள்ளி விவரங்கள் வருது இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி அது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, இது வெறும் நம்பர்கள் இல்ல, மனித உயிர்கள். கோட்டோய்ஸ் என்ன சொல்றாருன்னா, கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் வந்து வெகுஜன குற்றங்களை ஒரு அரசாங்க கொள்கையாவே மாத்திட்டாங்கன்னு சொல்றார்.
அரசாங்க கொள்கையாவே வா?
ஆமா, அதனால ஏற்பட்ட இறப்புகளோட எண்ணிக்கை உண்மையிலே நம்ப முடியாத அளவுக்கு பெருசு. அவர் கொடுக்கிற மதிப்பீடுகள் வந்து முழுமையான அதிகாரப்பூர்வ கணக்கு இல்லனாலும் பல ஆய்வுகளோட அடிப்படையில சொல்றார்.
சொல்லுங்களேன், என்ன மாதிரி கணக்கு அது?
இப்போ சோவியத் யூனியன்ல மட்டுமே சுமார் இருபது மில்லியன்.
இருபது மில்லியன்?
ஆமா, சீனால சீனால சுமார் அறுபத்தஞ்சு மில்லியன்.
அறுபத்தஞ்சு மில்லியனா? நம்பவே முடியலையே.
இந்த ரெண்டு பெரிய நாடுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு மில்லியன். நினைச்சு பாருங்க.
இதுவே பயங்கரமா இருக்கு. ஆனா பட்டியல் இதோட முடியலையே.
முடியல. வியட்நாம்ல ஒரு மில்லியன், வடகொரியால ரெண்டு மில்லியன், கம்போடியால ரெண்டு மில்லியன், கிழக்கு ஐரோப்பா நாடுகள்ல ஒரு மில்லியன், லத்தீன் அமெரிக்காவுல சுமார் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம், ஆப்பிரிக்காவுல ஒன்னு புள்ளி ஏழு மில்லியன், ஆப்கானிஸ்தான்ல ஒன்னு புள்ளி அஞ்சு மில்லியன்.
அடேயப்பா.
இன்னும் அதிகாரத்துக்கு வராத கம்யூனிஸ்ட் இயக்கங்களால ஒரு பத்தாயிரம் பேர்னு. எல்லாத்தையும் சேர்த்தா அவர் சொல்ற உத்தேச கணக்கு கிட்டத்தட்ட நூறு மில்லியன்.
நூறு மில்லியன்! இரண்டாம் உலகப் போரோட மொத்த உயிரிழப்பை விட இது அதிகம். கற்பனை செய்யவே முடியல.
இந்த எண்ணிக்கைக்கு பின்னால் இருக்கிற கொடூரத்திலயும் வித்தியாசம் இருக்குன்னு அவர் சொல்றார்.
எப்படி?
உதாரணமா கம்போடியால போல்பாட் செஞ்சது வெறும் மூன்றரை வருஷத்துல நாட்டு மக்கள்ல கால்வாசி பேரை கொன்னு குவிச்சது. விகிதாச்சாரப்படி பார்த்தா அது மிக கொடூரமானது.
ம்.
ஆனா மொத்த எண்ணிக்கையில பார்த்தா சீனால மாவோவோட காலத்துல நடந்த மரணங்கள் தான் ரொம்ப அதிகம். சோவியத் யூனியன்ல குறிப்பா ஸ்டாலின் காலத்துல நடந்ததெல்லாம் திட்டமிட்டு சித்தாந்த ரீதியா நியாயப்படுத்தி செஞ்ச படுகொலைகள்னு கோர்டோய்ஸ் விவரிக்கிறாரு.
சரி, இந்த மரணங்கள்லாம் எப்படி நடந்துச்சு? வெறும் துப்பாக்கி சூடு மட்டும்தானா, இல்ல வேற முறைகளும் இருந்துச்சா?
நிறைய வடிவங்கள் இருக்கு. அவர் அத வகைப்படுத்துறார். ஒன்னு, நேரடி மரண தண்டனை. துப்பாக்கியால சுடறது, தூக்குல போடுறது, தண்ணில மூழ்கடிக்கிறது, விஷம் வைக்கிறது, இல்லனா திட்டமிட்டு விபத்து மாதிரி உருவாக்குறது.
ஓ.
ஆனா இதைவிட மோசமான முறைகளும் இருக்கு. மறைமுகமான கொலை முறைகள்னு சொல்லலாம்.
மறைமுகமான கொலை முறைகளா? அப்படின்னா?
பஞ்சத்தால மக்களை சாகடிக்கிறது. இது இயற்கையா வர்ற பஞ்சம் அல்ல, செயற்கையா உருவாக்குறது. இல்லைனா வேணுனே உணவு விநியோகத்தை நிறுத்தி மக்களை பட்டினியில சாக விடுறது.
உக்ரைன்ல நடந்த ஹொலோடமோர் மாதிரிங்களா?
அதேதான், அது ஒரு பயங்கரமான உதாரணம். அடுத்தது நாடு கடத்தல். மக்களை அவங்க வாழ்ந்த இடத்துல இருந்து ஆயிரக்கணக்கான மைல் தள்ளி சைபீரியா மாதிரி கொடுமையான இடங்களுக்கு அனுப்பிடுறது.
ம்.
அங்க சாப்பாடோ துணியோ தங்க இடமோ இல்லாம மெதுவா சாக விடுறது. போற வழியில நிறைய பேர் செத்துருவாங்க. மீதி இருக்கிறவங்கள கட்டாய உழைப்பு முகாம்கள்ல போட்டு சித்திரவதை பண்ணி கொல்றது.
நீங்க சொல்றது குலாக் இல்லனா லாவோகாய் மாதிரி வதை முகாம்கள் தானே?
ஆமா, அதேதான். அந்த முகாம்கள்ல பசி, பட்டினி, நோய், குளிர், தாங்க முடியாத வேலைன்னு லட்சக்கணக்கான பேர் செத்து மடிஞ்சாங்க. இது போக சில கலாச்சார சின்னங்களையும் நினைவு சின்னங்களையும் அழிச்சதையும் அவர் குறிப்பிடுறார். ஆனாலும் மனுஷ உயிரை கொல்றதுதான் முக்கியமான குற்றம்னு அவர் அழுத்தமா சொல்றார்.
இந்த குற்றங்களை எல்லாம் தார்மீகமா பார்க்கறது ஒரு பக்கம். ஆனா கோர்டோய்ஸ் இத சட்ட ரீதியாவும் பார்க்க முயற்சி பண்றாரு இல்லையா? நியூரம்பர்க் தீர்ப்பாயத்தோட வரையறைகளை வச்சு பேசுறதா சொன்னீங்க.
ஆமா, சரியா சொன்னீங்க.
நாசி குற்றவாளிகளை விசாரிக்க நியூரம்பர்க்ல சில கோட்பாடுகளை வகுத்தாங்க இல்லையா?
ஆமா.
அந்த கோட்பாடுகளை கம்யூனிஸ்ட் ஆட்சிகளோட செயல்களுக்கும் பொருத்தி பார்க்கிறார். அவரோட வாதம் என்னன்னா, நியூரம்பர்க் சொன்ன மூணு முக்கிய குற்ற வகைகள், அதாவது அமைதிக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், அப்புறம் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இது மூணுமே கம்யூனிஸ்ட் ஆட்சிகளால செய்யப்பட்டிருக்குங்கிறது தான்.
அமைதிக்கு எதிரான குற்றங்கள்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு ஸ்டாலின் ஹிட்லர் ஒப்பந்தம் போட்டு போலந்த பங்கு போட்டது.
ஓ ஆமா.
ஃபின்லாந்து மேல போர் தொடுத்தது, கொரிய போரை தூண்டினது, ஆப்கானிஸ்தான்ல தலையிட்டது. இதெல்லாம் அமைதிக்கு எதிரானதுன்னு சொல்றாரு. போர்க்குற்றங்கள்னு பார்த்தா போர் கைதிகளை கொல்றது, போலண்டுல நடந்த காட்டின் படுகொலை மாதிரி, அப்புறம் சாதாரண மக்கள் மேல வன்முறையை ஏவுறது, இதெல்லாம்.
சரி, அப்போ மூணாவதா சொன்னீங்களே மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்களா?
ஆமா, ஆனா அவர் ரொம்ப முக்கியமா கருதுறார். ஏன்னா இது வந்து ஒரு சித்தாந்தத்தோட பேர்ல திட்டமிட்டு ரொம்ப பெரிய அளவுல அப்பாவி மக்களை கொல்றத குறிக்குது. அவர் ஒரு பிரெஞ்சு சட்ட வரையறையையும் சொல்றார்.
என்ன அது?
அரசியல், தத்துவ, இன அல்லது மத நோக்கங்களால் தூண்டப்பட்டு பொதுமக்கள் குழுவிற்கு எதிராக ஒரு ஒருங்கிணைந்த முயற்சியை செயல்படுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டவை. கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் செஞ்சது இதுதான்னு அவர் வாதிடுறார்.
இங்கதான் நீங்க முன்னாடி சொன்ன அந்த வர்க்கப்படுகொலை, அதாவது கிளாஸ் ஜினோசைடுங்கிற வார்த்தை வருது இல்லையா? இனப்படுகொலை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன வர்க்கப்படுகொலை?
இது கோர்டோயஸோட மிக முக்கியமான, அதே சமயம் சர்ச்சைக்குரிய வாதங்கள்ல ஒண்ணு. நாசிசம் வந்து இனத்தை அடிப்படையா வச்சு யூதர்களை அழிச்சாங்க. அதே மாதிரி கம்யூனிசம் வந்து வர்க்கத்தை அடிப்படையா வச்சு சில குழுக்களை அழிச்சாங்கன்னு சொல்றார்.
வர்க்கத்தை அடிப்படையாவா?
ஆமா, இதுக்கு ஆதாரமா சோவியத் ரகசிய போலீஸ் இருந்துச்சே, செக்கா.
ம்.
அதோட ஆரம்ப கால தலைவர் மார்ட்டின் லாட்சஸோட ஒரு பயங்கரமான உத்தரவு மேற்கோள் காட்டுறார்.
என்னது அது? என்ன உத்தரவு?
லாட்சஸ் அவரோட ஆட்கள் கிட்ட சொன்னாராம், நாம முதலாளித்துவத்தை ஒரு வர்க்கமா அழிக்கிறோம், அதனால குற்றம் சாட்டப்பட்டவர் சோவியத் ஆட்சிக்கு எதிரா என்ன செஞ்சாருன்னு பாக்காதீங்க. அவர் எந்த வர்க்கத்தைச் சேர்ந்தவர், அவரோட பின்னணி என்ன, படிப்பு என்ன, தொழில் என்னன்னு கேளுங்க. அது போதும் அவரோட தலையெழுத்தை தீர்மானிக்கிறதுக்கு.
அட கொடுமையே! இது இது ரொம்ப நேரடியான உத்தரவா இருக்கே.
ஆமா, இது தனிநபர்களோட குற்றத்தை பத்தினதில்ல, ஒரு குழுவையே ஒட்டுமொத்தமா குறிவைக்கிறது.
இது நடைமுறையில் எப்படி நடந்துச்சு? உதாரணங்கள் இருக்கா?
அவர் ரெண்டு முக்கிய உதாரணங்களை காட்டுறார். ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்த டி கொசாகேஷன். கொசாக்னு ஒரு இனக்குழு இருந்துச்சு, அவங்கள ஒரு சமூக வர்க்கமாவும் பார்த்தாங்க, அவங்கள குறி வச்சு அழிச்சது.
சரி.
இன்னொன்னு ரொம்ப பெருசா நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டு வாக்குல டி கொலக்கைசேஷன். குலாக்னு முத்திர குத்துனாங்க. அதாவது கொஞ்சம் வசதியான விவசாயிங்க இல்ல நிலத்தை அரசுக்கு கொடுக்க மறுத்தவங்க, அவங்கள ஒட்டுமொத்தமா அழிக்க முயற்சி செஞ்சாங்க.
அந்த குலாக்குகளுக்கு என்ன ஆச்சு?
நிறைய பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. மிச்சம் இருந்தவங்கள குடும்பத்தோட சைபீரியா மாதிரி இடங்களுக்கு நாடு கடத்திட்டாங்க. அங்க எந்த அடிப்படை வசதியும் இல்லாம பசியிலையும் குளிர்லயும் மெதுமெதுவா செத்து போனாங்க.
ம்.
இதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல உக்ரைன்ல அந்த பயங்கரமான செயற்கை பஞ்சம் ஹோலோடாமோர் உருவாச்சு. கட்டாய கூட்டு பண்ண திட்டத்தை எதிர்த்த விவசாயிகளை ஒடுக்குறதுக்காக அவங்க கிட்ட இருந்த உணவு தானியத்தெல்லாம் பறிமுதல் செஞ்சாங்க. இதுல கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் மக்கள் பட்டினியால செத்து போனாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஆறு மில்லியன். அந்த பஞ்சத்தை பத்தி எழுத்தாளர் வாசிலி கிராஸ்மன் சொன்னதா ஒரு ஒப்பீடு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது மனசை ரொம்ப பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, குரோஸ்மேன் வந்து நாசிசத்தால தன் தாயை இழந்தவர், வத முகாம் பத்தியும் எழுதினவர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலினோட பஞ்சத்தால உக்ரைன்ல செத்த ஒரு கூலாக் குழந்தையோட நிலையும் நாசி ஆட்சியில வார்சா கெட்டோல பட்னியால செத்த ஒரு யூத குழந்தையோட நிலையும் ஒண்ணுதான். ரெண்டுமே சித்தாந்தத்தோட பேர்ல நடந்த அரச பயங்கரவாதம்னு சொல்றார்.
இது கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் பஞ்சத்தையே ஒரு ஆயுதமா பயன்படுத்துனாங்கன்னு கொர்டோய்ஸ் சொல்ற வாதத்தை நல்லா உறுதிப்படுத்துது.
நிச்சயமா. உணவை கட்டுப்படுத்துறது மூலமா எதிர்ப்பை அடக்குறது, மக்களை அடிபணிய வைக்கிறது, இதெல்லாம் ஒரு உத்தியாவே பயன்படுத்தியிருக்காங்க. அவர் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல கூட மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்னு சொல்லிக்கிட்ட எத்தியோப்பியா, மொசாம்பிக் நாடுகள்ல நடந்த பஞ்சங்களுக்கு கூட இது ஒரு காரணமா இருக்கலான்னு.
சரி, இந்த உரையில இன்னொரு முக்கியமான அம்சம் கம்யூனிசத்தையும் நாசிசத்தையும் தொடர்ந்து ஒப்பிட்டு பேசுறது. ஏன் இந்த ஒப்பீடு இவ்வளவு முக்கியம்னு கொர்டோய்ஸ் நினைக்கிறார்?
இது வந்து அவரோட மையமான கேள்விகள்னு ஒண்ணுனே சொல்லலாம். அவர் என்ன கேக்குறாருன்னா, இறப்பு எண்ணிக்கையில பார்த்தா கம்யூனிசம் செஞ்ச அழிவு நாசிசம் செஞ்சதை விட அதிகம். கிட்டத்தட்ட நூறு மில்லியன் வர்சஸ் இருபத்தஞ்சு மில்லியன்.
ஆமா, அந்த எண்ணிக்கை வித்தியாசம் ரொம்ப பெருசு.
ஆனாலும் உலகம் வந்து நாசிசத்தோட குற்றங்களை மட்டும்தான் ஒரு தனித்துவமான, மன்னிக்கவே முடியாத ஒரு தீமையா பாக்குது. ஆனா கம்யூனிசத்தோட குற்றங்களை பெரும்பாலும் குறைச்சு மதிப்பிடுறாங்க, சில சமயம் நியாயப்படுத்தவும் செய்றாங்க. இந்த இரட்டை நிலைப்பாடு ஏன்? இதுதான் அவரோட முக்கியமான கேள்வி.
ஓ, இது ஒரு சிக்கலான கேள்விதான். இதுல நாசிகள் கூட கம்யூனிச முறைகளை கவனிச்சிருக்கலான்னு ஒரு குறிப்பு வருதுன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஆஷ்விட்ஸ் வதை முகாமோட தலைவர் இருந்தாரே, ருடால்ஃப் ஹெஸ், அவர் வந்து ரஷ்யா சித்திரவத முகாம்கள் பற்றி படிச்சதா சொன்னதை கோர்டோயிஸ் குறிப்பிடுறார். அதாவது அடக்குமுறை உத்திகள்ங்கிறது ஒரு சர்வாதிகாரத்துல இருந்து இன்னொன்னுக்கு பரவலாங்கிறத இது காட்டுது. ஆனா அதே சமயம் அவர் முக்கியமான வேறுபாட்டையும் சொல்றார்.
அந்தத்திலையுமே இருந்துச்சுன்னு அவர் வாதிடுறார் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. மறுபடியும் குரோஸ்மேனோட வார்த்தைகள் தான் ஞாபகம் வருது. குலாகுகளை கொல்றதுக்கு அவங்க மனுஷங்கள் இல்லைன்னு முதல்ல அறிவிக்க வேண்டியிருந்தது. ஜெர்மானியர்கள் யூதர்கள் மனுஷங்க இல்லைன்னு அறிவிச்ச மாதிரி. இந்த டீஹியூமனைசேஷன், அதாவது மனிதத்தன்மையை மறுக்கிற செயல், இதுதான் இவ்ளோ பெரிய குற்றங்களுக்கு வழிவகுக்குதுங்கிறது கார்டோய்ஸோட பார்வை.
சரி, இவ்ளோ பெரிய பயங்கரமான குற்றங்கள் நடந்திருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி நாசிசத்தோட குற்றங்கள் அளவுக்கு இது ஏன் பரவலா பேசப்படல, கண்டிக்கப்படல? இதுக்கு என்ன காரணங்கள்னு கார்டோய்ஸ் சொல்றார். இது ஒரு பெரிய கேள்விதான்.
ஆமா, இதுக்கு அவர் பல காரணங்களை அடுக்கடுக்கா சொல்றார். ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல, கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் ரொம்ப ரகசியமா செயல்பட்டது. கடுமையான தணிக்கை, அப்புறம் அவங்களோட சக்தி வாய்ந்த பிரச்சாரம். உண்மை வெளியே வர்றதே கஷ்டமா இருந்துச்சு.
ம் சரி.
ரெண்டாவது, உண்மைய பேச முயற்சி செஞ்சவங்கள, உதாரணமா விக்டர் கிராஃப்சென்கோ, டேவிட் ரூசெட், அப்புறம் ஷொலிஷ்னிட்சன் மாதிரி ஆட்கள் அவங்கள ரொம்ப கடுமையா தாக்குனாங்க, அவதூறு செஞ்சாங்க, இல்லனா நாடு கடத்திட்டாங்க.
ஓ.
மூணாவது, பாதிக்கப்பட்டவங்களே பேசாம இருந்தது. பயத்தினாலேயோ இல்ல இனி பேசி பிரயோஜனம் இல்லைங்கிற நம்பிக்கையின்மைனாலேயோ இருக்கலாம். நாலாவது, ஒரு மாதிரி நியாயப்படுத்துறது. புரட்சிக்காக இதெல்லாம் தேவை, ஒரு பெரிய நல்லது நடக்க போகுது, அதுக்காக சில தியாகங்கள் பண்ணிதான் ஆகணும், இந்த மாதிரி வாதங்கள்.
அஞ்சாவது,
மொழி திரிபுகள். வதை முகாம்களுக்கு பேரு மறுகல்வி முகாம்கள்னு சொல்றது. இந்த மாதிரி வார்த்தை ஜாதங்கள் மூலமா கொடூரத்தை மறைக்கிறது.
இதுல மேற்கத்திய நாடுகளோட பங்கு பத்தியும் சொல்றாரு.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றார். சில மேற்கத்திய அறிவாளிகள், எழுத்தாளர்கள், மாக்சிம் கோர்க்கி, ஹென்றி பார்பஸ் மாதிரி, அப்புறம் சில அரசியல்வாதிகள் கூட கம்யூனிசத்தோட அந்த இலட்சியவாதத்துல மயங்கி அதோட இருண்ட பக்கத்தை பார்க்காம விட்டுட்டாங்க. இல்லனா ஒரு வித சுய ஏமாத்துதல்ல இருந்தாங்கன்னு சொல்றார். அந்த புரட்சிங்கிற வார்த்தைக்கு ஒரு கவர்ச்சி இருந்துச்சு.
ம்.
அது மட்டும் இல்லாம நாசிசத்தை தோற்கடிச்சதுல சோவியத் யூனியனோட பங்கு ரொம்ப பெருசு. அந்த பாசிச எதிர்ப்புங்கிற நல்ல பேரு மத்த குற்றங்களை மறைக்கிறதுக்கு ஒரு கவசமா பயன்பட்டுச்சு.
அப்படியா?
கடைசியா ஹோலோகாஸ்ட். அதோட கொடூரம் தனித்துவமானது. அதன் மேல இருந்த அதிகமான கவனம் மத்த பெரிய மனித படுகொலைகள் மேல அதே அளவு கவனம் போகாம தடுத்திருக்கலாம்னு ஒரு கருத்தை சொல்றார்.
இத்தனை காரணங்களால ரொம்ப நாள் இந்த மௌனம் நீடிச்சிருக்கு. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல குருஷோவ் பேசினதா சொல்றாங்களே, அந்த இரகசிய உரை, அது ஒரு திருப்பு முனையா இருந்துச்சா?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். முத முறையா ஒரு கம்யூனிசம் தலைவரே கட்சிக்குள்ள நடந்த ஒரு கூட்டத்துல ஸ்டாலினோட குற்றங்களை, முக்கியமா கட்சி உறுப்பினர்களுக்கு எதிரா செஞ்ச குற்றங்களை ஒத்துக்கிட்டார்.
ஓஹோ.
இது வந்து ஸ்டாலின் மேல மட்டும் பழிய போட்டுட்டு அந்த அமைப்பை காப்பாத்துற ஒரு முயற்சி தானாலும், அது வரைக்கும் மூடி மறைக்கப்பட்ட பல உண்மைகளை கொஞ்சமாச்சும் வெளியே கொண்டு வந்துச்சு. அது வரைக்கும் சந்தேகம் மட்டுமே பட்டுக்கிட்டு இருந்த பல பேருக்கு இது ஒரு பெரிய உறுதிப்படுத்தலா இருந்துச்சு. கம்யூனிச இயக்கங்களுக்குள்ளேயே இது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பிச்சு.
சரி, இவ்ளோ கொடூரமான துயரம் நிறைஞ்ச இந்த வரலாறை நாம் ஏன் இப்ப மறுபடியும் பார்க்கணும்? இது ஆராயறதுனால என்ன பிரயோஜனம்னு கோரட்டு நினைக்கிறாரு.
அவர் சொல்றது, இது வெறும் கடந்த காலம் இல்ல, இது மனித குலத்தோட ஒரு முக்கியமான அனுபவம். இத நாம ஆராயறதுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு வலியுறுத்துறார்.
என்னென்ன காரணங்கள்?
முதல்ல, இது வரலாற்றோட கடமை. உண்மையா, முக்கியமா மறைக்கப்பட்ட உண்மைய வெளியே கொண்டு வரணும்.
ரெண்டாவது, நினைவு கூறுதல். அந்த கோடிக்கணக்கான அப்பாவிங்க, அவங்களோட நினைவை நம்ம போற்றணும். அவங்களோட கஷ்டம் வீணா போகலன்னு நாம உறுதி செய்யணும்.
சரி.
மூணாவது, இது ஒரு அறநெறி சார்ந்த விஷயம். மனுஷனோட மாண்பு, மனுஷ உயிர், இதோட அடிப்படையில இந்த நிகழ்வுகளை நம்ம மதிப்பிடணும். வெறும் அரசியல் கண்ணோட்டம் மட்டும் பத்தாது. நாலாவதா, பொய்யோட வரலாற்றை அம்பலப்படுத்தணும். கம்யூனிசம் பிரச்சாரம் எப்படி உண்மைய மாத்தி சொல்லுச்சு, மறைச்சுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அஞ்சாவதா, இத வெறுமனே பாசிசம் எதிர்ப்பு இல்ல கம்யூனிச ஆதரவுன்னு குறுகிய வட்டத்துல பார்க்காம ஜனநாயக விழுமியங்களோட அடிப்படையில ஆராயணும்னு சொல்றார்.
ஆனா இந்த ஆய்வுல ஒரு சவாலும் இருக்குன்னு சொன்னாரு. புகைப்பட ஆதாரங்கள் ரொம்ப கம்மியா இருக்குன்னு.
ஆமா, அது ஒரு பெரிய நடைமுறை சிக்கல். நாசிவதை முகாம்கள் பத்தி எவ்வளவோ போட்டோக்கள், டாக்குமெண்ட்ரிகள் இருக்கு. அத பார்க்கும்போதே அந்த கொடூரம் நம்ம கண்ணு முன்னாடி நிக்கும். ஆனா சோவியட் குலாக் பத்தியோ சீனாவோட லாவோகாய் பத்தியோ ரொம்ப ரொம்ப குறைவான படங்கள் தான் கிடைச்சிருக்கு. அதனால அந்த இருண்ட உலகத்தோட முழு பரிமாணத்தையும் நம்மால உணர முடியாம போகுதுன்னு ஒரு ஆதங்கத்தையும் அவர் சொல்றார்.
ஆக இந்த உரையிலிருந்து நாம முக்கியமா எடுத்துட்டு போக வேண்டிய செய்திகள் என்னன்னு ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமா?
முக்கியமா கோட்ரோய்ஸ் சொல்றது என்னன்னா, கம்யூனிசத்தோட கோட்பாடு ஒண்ணு, ஆனா அதோட நடைமுறை வேற. ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருந்துச்சு. நடைமுறையில அது வரலாறு இதுவரைக்கும் காணாத அளவுக்கு மனித பேரழிவுகளுக்கும் திட்டமிட்ட அரச பயங்கரவாதத்துக்கும் வழிவகுத்துது.
ம்.
இத அவர் புள்ளி விவரங்கள், சட்ட வரையறைகள், நாசிசத்தோட ஒப்பீடு, இதை எல்லாத்தையும் வச்சு நிறுவ முயற்சி பண்றார். நாசிசத்தோட குற்றங்களை நாம எப்படி தீவிரமா ஆராயறோமோ அதே மாதிரி கம்யூனிசத்தோட குற்றங்களையும் ஆராயணும். அது மேல இருக்கிற மௌனம் களையணுங்கிறது தான் அவரோட மையமான அறைகூவல்.
அவர் சொல்ற வாதங்கள், குறிப்பா அந்த வர்க்க படுகொலைங்கிற கருத்து, நாசிசத்தோட செய்யற ஒப்பீடு, அப்புறம் இந்த குற்றங்கள் மேல ஏன் இவ்வளவு மௌனம் வந்துச்சுங்கிறதுக்கான காரணங்கள், இதெல்லாம் நிச்சயம் நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது. இது படிக்கிறதுக்கு எளிதான விஷயம் இல்லதான், ஆனா ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரி, இந்த ஆய்வுல இருந்து நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு சித்தாந்தம் அது எவ்வளவு நல்ல நோக்கத்தோட ஆரம்பிச்சதா சொல்லப்பட்டாலும் சரி, எப்படி மனிதர்கள்லயே ஒரு பகுதியை, அது ஒரு வர்க்கமா இருக்கலாம் இல்லை இனமா இருக்கலாம், எதிரியா பார்த்து அவங்கள அழிச்சு ஒழிக்கிற அளவுக்கு போக முடியுது? லெனின், ஸ்டாலின், மாவோ, போல்பாட் மாதிரி ஆட்கள் கொல்லாதே அன்னு சொல்ற அடிப்படையான மனித அறத்தை மீறி இவ்வளவு பெரிய பயங்கரங்களை செய்யறதுக்கு எது அவங்களுக்கு துணிச்சலை கொடுத்துச்சு? எது அவங்களுக்கு அதை நியாயப்படுத்துச்சு? இந்த சிந்தனையோட இன்றைய ஆய்வு பகுதியை நம்ம நிறைவு செய்வோம். எங்க கூட இந்த ஆழமான பார்வையில இணைஞ்சிருந்தவங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த ஆய்வுல சந்திக்கலாம்.